புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது இறுதி மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த சமூகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற அழகிய வழிமுறையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கின்றார். எனவே ஒரு மனிதன் அவனுடைய இந்த துன்யாவுடைய வாழ்க்கையும் சரி, ஆகிரத்துடைய வாழ்க்கையும் சரி, இரண்டு வாழ்க்கையிலும் அவன் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை ஒன்றுதான் அவனுடைய வாழ்க்கையில் ஈருலகத்திலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஈருலகத்திலே வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு மிக லேசான முறையிலே சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டு தவிர்க்க வேண்டும் என்று நினைப்பான். அதே போல சில விஷயங்கள் நமக்கு வேண்டும் என்றும் நினைப்பான். எவைகளை விட்டு தடுக்கப்பட வேண்டுமோ அவைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு வழிகாட்டுதல் மட்டுமல்ல, துஆவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். எனவே தான் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக என்ற துஆக்களை நாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள். பெரும் பெரும் விஷயங்களை விட்டும் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். குஃப்ரை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். ஃபக்ரை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். நிறைய விஷயங்களை, கடனை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். கவலையை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். இப்படி நிறைய விஷயங்களை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். அதே போல இன்னும் சில விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வேண்டினார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஜன்னா, சொர்க்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டினார்கள். அதே போன்ற நலவுகளை, பல நலவுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் ஆஃபியத்தை வேண்டினார்கள், நேர்வழியை வேண்டினார்கள். இப்படி நிறைய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். எனவே எதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டினார்களோ அதை நாமும் அதிகமாக கேட்க வேண்டும். தொழுகைக்காக வேண்டி வருகின்றோம் அல்லவா, அந்த நேரங்களிலே கேட்கலாம். நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி தொழுது அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கலாம். குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கலாம். அதே போல பாதுகாப்புடைய விஷயங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், பாதுகாப்புக்காக வேண்டி பல துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆக்களை நாம் கேட்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் பல விஷயங்களிலே சிரமங்கள் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் வாழ்வதற்குண்டான வழிகளிலே ஒரு துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ நஊது பிக மினல் ஜுப்ரி வல் புக்ல் வ நஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். எட்டு விஷயங்களை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு வேண்டினார்கள் என்று இந்த துஆக்களிலே நாம் பார்க்கிறோம். அப்ப 8 விஷயங்களை மொத்தமா சொல்றதா இருந்தால் அது நீண்ட நேரங்கள் ஏற்படும். அதில் குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 விஷயங்களிலே கவலை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கின்றார்கள். கவலை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்பதால். அதிலே அந்த 8 விஷயங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடன் இருக்குமே என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி இல்லாமல் அது ஆக்கிவிடுகின்றது, நிம்மதி இல்லாமல் அது ஆக்கிவிடுகின்றது. எனவே இந்த உலகத்தில் மட்டுமல்ல, ஆகிரத்திலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அந்த கடன் என்பது ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறது என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நாம் பார்க்கலாம். இன்னைக்கு கடன் என்பது உலகம் முழுக்க நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எல்லா இடங்களிலும் கடன். கடன் இல்லாத வியாபாரம் இல்லை, கடன் இல்லாத வர்த்தகம் இல்லை, கொடுக்கல் வாங்கல் என்பது இல்லை. நாடுகளுக்கு மத்தியில் கடன், வங்கிகளுக்கு மத்தியில் கடன். எனவே இந்த கடன் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியது, நிம்மதி இல்லாமல் ஆக்கக்கூடியது. இந்த துன்யாவில் மட்டுமல்ல, இன்னைக்கு நிறைய பேரை பார்க்க சொன்னால் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள்.
அந்த குடும்பத்தோடு தற்கொலை என்று வருகின்ற பொழுதெல்லாம் அதனுடைய வரலாறுகளை படிக்கின்ற பொழுது ஏன் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று பார்க்கின்ற பொழுது கடன் தொல்லையால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்றுதான் அங்கு நிறைய செய்திகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடனை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்காக வேண்டி விசேஷமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை சொல்லி தருகின்றார்கள். சஹாபாக்களுக்கு இந்த துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். நீங்கள் இந்த துஆக்களை அதிகமாக ஓதுங்கள், அதனால் நீங்கள் நிம்மதியாக இந்த துன்யாவிலே வாழ முடியும், ஆகிரத்திலே நிம்மதியாக வாழ முடியும். ஏனென்று சொன்னால் ஒரு மனிதன் கடனோடு மௌத்தாகிவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், மா அன்ஸலத் தஸ்தீத், மா அன்ஸலத் தஸ்தீத், இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒன்று இறங்கியதில்லை, இறங்கியதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியமாக, யார் ரசூலுல்லாஹ், என்ன கடுமையான ஒன்று இறங்கி இருக்கிறது யார் ரசூலுல்லாஹ்? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மனிதர் செல்கின்றார், போரிடுகின்றார், போரிட்டு அவர் ஷஹீதாகி விடுகின்றார். அல்லாஹ் அவருக்கு மீண்டும் ஹயாத்தை கொடுக்கின்றான். மீண்டும் அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று ஷஹீதாகின்றார். மீண்டும் அல்லாஹ் அவருக்கு ஹயாத்தை கொடுக்கின்றான். மீண்டும் அவர் என்ன செய்கின்றார்? அவர் ஷஹீதாகின்றார். மீண்டும் மீண்டும் அவர் 3 முறை அவர் ஷஹீதாகி விடுகின்றார். அப்போ எவ்வளவு அந்தஸ்து உள்ள ஒரு மனிதராக, ஒரே ஒரு ஷஹீதிற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய ஒரு பாக்கியம். அவருக்கு அல்லாஹ் பல நியமத்துகளையும் பல வெகுமதிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குகின்றார். அவர்களை மௌத்தானவர்கள் என்பது கூட சொல்லக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுவார். அவ்வளவு சிறப்புகளை பெற்ற அந்த ஷஹீத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திரும்ப திரும்ப அல்லாஹ் அவருக்கு ஹயாத் கொடுத்து 3 முறை அவர் ஷஹீத் ஆகிட்டாரு. அந்த மனிதர் கியாமத் நாளிலே ஆகிரத்தில் அந்த மனிதருக்கு கடன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மனிதனால் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எவ்வளவு நன்மைகளுக்கு சொந்தக்காரர் ஷஹீதுக்கு, உயர்ந்த பாக்கியத்திற்கு சொந்தக்காரர். ஆனால் கடன் இருந்தது என்று சொன்னால் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த துன்யாவில் மட்டுமல்ல ஆகிரத்தில் இந்த கடன் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் ஆகிவிடும், அவருடைய வாழ்க்கையினுடைய ஈடேற்றமே இல்லாமல் போகிவிடும் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நேரம் லுஹருடைய நேரத்தில் ஒரு ஜனாசாவை கொண்டு வரப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த ஜனாசாவிற்கு மையத்திற்கு ஏதாவது கடன் இருக்கிறதா? கூட இருந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ், கடன் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொழ வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே புறப்பட்டு செல்கிறார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் திகைத்து போகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே துஆ செய்ய மாட்டேன் என்று போயிட்டார்கள். அப்படின்ற பொழுது கதாதா ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். நாயகமே, அவருடைய கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் நாயகமே, நீங்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும், தொழ வைக்க வேண்டும் என்று வேண்டினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கின்றார்கள். லுஹருக்கு பின்னால் ஜனாசா தொழுகை தொழ வைத்து முடித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசரிலே கதாதா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கின்றார்கள், கதாதாவை கடனை அடைத்து விட்டீர்களா? இல்லை யா ரசூலல்லாஹ். மக்ரிப் தொழுகைக்கு வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் கேட்கின்றார்கள், கதாதாவை கடனை அடைத்து விட்டீர்களா? இல்லை யா ரசூலல்லாஹ். இஷாவிற்கு வருகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவில்லை. இஷாவிற்கு பார்த்த உடனே கேட்கின்றார்கள், கதாதாவை அவருடைய கடன் நீங்கள் அடைத்து விட்டீர்களா? கதாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அவருடைய கடனை நான் அடைத்து விட்டேன் நாயகமே என்று சொன்னதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கதாதாவே, அல்லாஹ் இப்பொழுதுதான் பாரிது கபரு, அவருடைய கபர் குளிர்ச்சியாக ஆனது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இவ்வளவு நேரமாக அவர் வேதனைக்கு உட்படுத்தப்பட்டக்கூடிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். குளிர்ச்சி இல்லாமல் உஷ்ணத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கபருக்கு கடன் நிறைவேற்றதற்கு பின்னால் தான் அவருடைய கபரே குளிர்ச்சியாக ஆனது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னார். எனவே இந்த கடன் என்பது நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடும் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை விளங்க வேண்டும். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடனை விட்டு அதிகமாக நீங்கள் என்ன செய்யுங்கள், பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் ஃபாரக ரூஹு, ஒரு மனிதனுடைய ரூஹு அவனை உடம்பை விட்டு வெளியேறுகிறது என்று சொன்னார்கள், வஹுவ பரீஉம் மின் ஸலாசின், மூன்று விஷயத்தை விட்டு அவன் நீங்கியவனாக அவனுடைய ரூஹ் அவனுடைய உடலை விட்டு வெளியாகிறது என்று சொன்னால் மூன்று விஷயத்தை சொன்னார்கள். முதலாவது விஷயம் மினல் கிபரி வத்தைனி, ஒரு குலூல் என்று மூன்று விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவதாக சொன்னார்கள், தற்பெருமையை விட்டு நீங்கிய நிலையிலே அவருடைய ரூஹ் வெளியாகிறது என்று சொன்னார். கடனை விட்டு நீங்கிய நிலையிலே அவருடைய ரூஹ் வெளியாகிறது என்று சொன்னார். மோசடி யாருக்காவது தர வேண்டியதை மோசடி செய்து விட்டால் அந்த மோசடி இல்லாமல் ஒரு மனிதனுடைய ரூஹ் வெளியாகிறது என்று சொன்னால் தகலல் ஜன்னா, அந்த மனிதன் சொர்க்கம், அவருடைய ரூஹ் சொர்க்கத்திற்குள்ளே நுழைகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த மூன்று விஷயங்களிலே கடன் என்பது ஒரு விஷயம் மிக மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் பல இடங்கள்ல மௌத்தானதற்கு அந்த ஜனாசா வச்சுட்டு சொல்லுவாங்க, இவருக்கு ஏதாவது கடன் தர வேண்டியது யாராவது தக்கணும், யாருக்காவது கடன் தர வேண்டியது எப்படியாவது கடன் தர வேண்டியது இருந்தால் அந்த வீட்டார்கள் வாரிசார்கள் சொல்வார்கள், நீங்கள் என்னிடம் அவருடைய கடனை பெற்றுக் கொள்ளலாம் என்பதாக சொன்னார்கள். எனவே கடன் இல்லாமல் அவர் கடனோடு அவர் மௌத்தானாலும் சரி, பிற்காலத்தில் அந்த கடனை அடைக்கவில்லை என்று சொன்னால் ஈடேற்றம் ஒரு பொழுது கிடையாது. எனவே எப்படியாவது அவருடைய கடனை அடைத்தால்தான் அவருக்கு ஆகிரத்திலே ஈடேற்றம் என்று சொன்னால் இந்த துன்யாவிலேயே நிம்மதியான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போயிட்டு வரும்போது சொன்னாங்க. மேராஜில ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார். ஒரு மனிதர் சதக்கா கொடுக்கிறாரு, அவருக்கு 10 நன்மைகள் எழுதப்படுது. அதே ஒரு மனிதர் கடன் கொடுக்கிறார், இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்கிறது, அவருக்கு 18 நன்மைகள் எழுதப்படுது. சதக்கா கொடுத்தா திரும்ப வாங்க போறதில்லை, அதுக்கு 10 நன்மைகள். கடன் கொடுக்கின்றார், கொடுத்த அந்த பொருளை திரும்ப வாங்க போறார், அவருக்கு 18 நன்மைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்படுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜில பார்க்கிறாங்க. அவர் கேட்கின்ற பொழுது விளக்கம் சொல்லப்படுகிறது, அவர் வாங்குற ஆள் இருக்கிறார். சதக்கா யாரு கொடுக்கிறோம்னு சொன்னா வாங்குற ஆளு அவர் தேவைக்கு போது சில நேரங்கள்ல வாங்க செய்வார். அவருடைய தேவை முடிஞ்சிருக்கும், இருந்தாலும் அவனுக்கு சதக்கா என்று கொடுக்கின்ற பொழுது என்ன செய்யறான்னு சொன்னா அதை வாங்கி உள்ள வச்சுக்குவான். ஆனால் கடன் என்று ஒரு மனிதன் வருகிறான் என்று சொன்னால் அவன் தேவைக்கு இல்லாமல் ஒன்றும் இல்லாத நிலையில் தான், கஷ்ட சூழ்நிலையில் தான் அவன் என்ன செய்கிறான், கடனை வாங்குகிறான். அதனால கஷ்டமான சூழ்நிலையில் கொடுத்து உதவுவது இருக்கிறது, அது இந்த சதக்காவை விட அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரும் என்பதற்காகவே 18 நன்மைகள் அதற்கு கொடுக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க அந்த அப்படிப்பட்ட அந்த கடன் இல்லாத அந்த வாழ்க்கையை ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தர வேண்டும். எனவே நம்முடைய துனியாவுடைய வாழ்க்கையும் சரி, ஆகிரத்துடைய வாழ்க்கையிலும் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை ஈடேற்றம் உள்ள வாழ்க்கையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.